அது மட்டும் இல்லை, ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? நம்ம ஒரே சரீரத்தின் அங்கமாக இருக்கிறோன்றது அது பல இடங்களில் போதிக்கப்படுது இல்லையா? பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று கொரிந்தியரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி நடக்குதுங்க. தீர்க்க தரிசனம் சொல்கிறதுல, ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்துறதுல, நீயா நானா, உனக்கு பெரிய வரமா எனக்கு பெரிய வரமா, உனக்கு சுகமாக்கும் வரமா எனக்கு தீர்க்க தரிசனம், இப்படி போட்டி நடக்குதாங்க. அவங்ககிட்ட சொல்கிறாரு, ஏ அவன் சரீரத்தில் இருக்கிற கண், காது, மூக்கு, கால் எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா சிலது கனமுள்ள பகுதியாகன்றீங்க, சிலதை வந்து கனமில்லாத ஒரு பகுதியான சரீரத்தின் சில பகுதியில் துச்சமாக நினைக்கிறோம். ஆ ஒன்றும் இல்லை, விரலில் தான் அடிபட்டுருச்சு அப்படின்றோம். விரல் அடிபட்டால் சாப்பிட முடியாதே, விரல் அடிபட்டா உடம்பு முழுக்க வலிக்குதே, அது சரியாக ட்ரீட் பண்ணலைன்னா ஜுரம் வந்துடுதே, இன்ஃபெக்ஷன் ஆகிடுதே. ஹலோ, என்ன சொல்ல வர்றாரு? சரீரத்தில் எல்லா பகுதியிலுமே அது அது ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது போல தான் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை ஒருத்தர் ஒருத்தர் பற்றி மேன்மைப்படுத்திக்கிறது, பெருமையாக நினைச்சிக்கிறதுக்கு அங்கே இடமே கிடையாது. எல்லாருமே முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறோம். அப்படி போதிக்கிற வேதம் கணவன் மனைவியை பற்றியும் போதிக்கிறது. கிறிஸ்துவின் சபையை பற்றி எப்படி சொல்லுது? நாம் அவருடைய மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறோம், எலும்புக்குரியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவியை பற்றி சொல்லுது, இவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள், சொந்த மாம்சத்தை பாய்க்கக்கூடாது அப்படின்னு. பாருங்க, ஆவியானவர் வந்து இதெல்லாம் வெளிப்படுத்தும் போது நாம் ஒரு சரீரத்தில் ஒரு அவயவமாக இருக்கிறோம். கர்த்தர் நம்ம கண்ணா வச்சிருந்தா கண்ணா இருப்போம். ஆனால் கண்ணு வந்து கையை பார்த்து நீ வெறும் கையை தான், நான் கண்ணு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? கை காலை பார்த்து நீ வெறும் கால், எல்லாம் அழுக்குலையும் சாக்கடையிலையும் நடந்து வர்ற, நான் பார் கை என்ன என் கையில் தான் சாப்பிட்றேன்னாக்கும் அப்படின்னு மேன்மையாக நினச்சா எப்படி? இதெல்லாம் ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். இதெல்லாம் விளங்கும் போது மனக்கண்கள் பிரகாசம் அடைகிறது. பாருங்கள், இராணுவத்தில் இருக்கிறவன் தனக்காக வாழுகிறது கிடையாது, தனிநபர் போல நடந்துகிறது கிடையாது. அவன் எதுக்கு போய் ஃபைட் பண்ணுறான்? எதுக்கு இராணுவத்தில் வீரனாக இருந்து அங்கே போய் யுத்த களத்தில் நிற்கிறான்? தனக்காகவா? தனக்காக கிடையாது, தன்னுடைய தேசத்துக்காக, நாட்டுக்காக, மற்றவர்களுக்காக. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம், அவன் அங்கே இருக்கிறான், உயிரே பணயம் வைத்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறான். அப்போ ஒரு மனுஷன் இதை புரிந்து கொள்ளும்போது, நான் ஒரு பெரிய ஒரு சரீரத்தின் அங்கமாக அங்கம் போல இருக்கிறேன் அப்படின்றத புரிந்து கொள்ளும்போது இண்டிவிஜுவலிஸ்டிக்காக இருக்க மாட்டான், தனிநபர் மாதிரி நடந்துக்க மாட்டான், தன்னுடைய சொந்த உரிமைகளை விட்டு கொடுக்க தயாராக இருப்பான். சொந்த உரிமைக்கு பதிலாக எல்லாருடைய நன்மையை அவன் பெரிதாக எண்ணுவான்.